அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஹரசுதன் பேசுகிறேன். Hari T N twenty three vlogs channel பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனல் பார்க்குறவங்க அனைவரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இன்றைய தினம் வந்து நம்மளோட ஆன்மீக பயணம் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் சத்துவாச்சாரி கங்கையம்மன் ஆலயம் உள்ளார வந்து பொன்னியம்மன் கோயில் கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஐயப்ப சாமி பதினெட்டாம் படி பூஜை பண்ணார். இந்த ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஐயப்ப பக்த சபா எங்கள் சபையில் பதினெட்டாம் ஆண்டு படி கடக்கும் திரு கார்த்திகேயன் சுவாமி இன்னும் பல படி கடக்கவும் அவர் ஆன்மீக பயணம் மேலும் தொடரவும் ஐயன் ஐயப்பனை வேண்டுகிறோம். இவரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்துவாச்சாரி கங்கையம்மன் கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட தெரு, அங்கேருந்து உள்ளே வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு அப்படி இந்த இவரோட வீடு இருக்குது. இந்த சேனலில் வந்து நம்ம இரண்டாவதாக பதிவு பண்ணுற இந்த ஐயப்ப பூஜை ரொம்ப அற்புதமான முறையில் வந்து நடந்தது. வாங்க பூஜைகளை பார்க்கலாம். திரு கார்த்திகேயன் சுவாமி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறவங்க வந்து எஸ்கேடி லோகு குருசாமி அவர்கள், வி மூர்த்தி குருசாமி அவர்கள். தொடர்ந்து நம்ம காணொலியை பார்ப்போம்.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்
ஐயப்போ ஐயப்ப சரணம். சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம்.
கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. அமர்ந்தருள் புரிவாய் சரணம் கணேசா. அரச மரத்தடியில் சரணம் கணேசா. ஆறுமுக சோதரனே சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. சபரியின் பாலகனே சரணம் கணேசா. அவங்களை தீர்ப்பவனே சரணம் கணேசா. பரவாணி பாலகனே சரணம் கணேசா. பக்தர்களை காத்திடுவாய் சரணம் கணேசா. வேல்முருகன் சோதரனே சரணம் கணேசா. ரெண்டு வாரம் தந்திடுவாய் சரணம் கணேசா. ஐயப்பனின் சோதரனே சரணம் கணேசா. நாயகனே சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. ஓங்கார ரூபனே சரணம் கணேசா.
ஒரு நாளும் இருப்பாய் சரணம் கணேசா. ஏழையிடும் பூஜையிலே சரணம் கணேசா. ஏழையிடும் பூஜையிலே சரணம் கணேசா. என்னாலும் இருப்பாய் சரணம் கணேசா. கணேச சரணம், கணேச சரணம், கணேச சரணம், சரணம் கணேசா. ஓம் சிவாய நமக, சக்திதராய நமக, சக்தி நம, இரிய சக்தி நம, ஜான.
அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. கன்னியப்ப சீலனுக்கு எங்கள் கதிர்காம வேலனுக்கு, அந்த திருச்செந்தூர் வேலனுக்கு, எங்கள் திருமால் மருகனுக்கு அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா. வள்ளி மணலானனுக்கு அரகரோகரா, எங்கள் வள்ளி மணலானனுக்கு, அந்த வடிவேல் முருகனுக்கு, எங்கள் பழனி மலை ஆண்டவனே, அந்த பார்வதியின் பாலனுக்கு அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. மருதமலை முருகனுக்கு அரகரோகரா, எங்கள் மருதமலை முருகனுக்கு, என்று மருமேரு முருகனுக்கு, அந்த வடபழனி வேலனுக்கு, எங்கள் வாழ்விக்கும் சுப்பிரமணிய அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா.
வெற்றி வழி வேலனுக்கு அரகரோகரா, வெற்றி வழி வேலனுக்கு வினை தீர்க்கும் முருகனுக்கு, எங்கள் சுவாமி மலை முருகனுக்கு, அந்த சாமி மலை முருகனுக்கு, எங்கள் சுப்பிரமணிய கடவுளுக்கு அரகரோகரா சாமி அரகரோகரா, அரகரோகரா சாமி அரகரோகரா. எட்டு குடி எட்டு குடி வேலனுக்கு, அந்த எட்டு குடி வேலனுக்கு, எங்கள் மன்னன் முருகனுக்கு, குமரேலும் குமரனுக்கு, அந்த குன்னக்குடி வேலனுக்கு, அந்த திருப்பரி முருகனுக்கு, எங்கள் திருத்தணி வேலனுக்கு, அந்த கோலமலை கிழவனுக்கு, எங்கள் சொகுசுகார முருகனுக்கு அரகரோகரா சாமி அரகரோகரா, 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 அரகரோகரா சாமி அரகரோகரா. ஓம் சாமியே.
சிவன் பாடு பாடு.